அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். Railway Recruitment Board RRB Indian ரயில்வேல 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கு ஒரு 4 விதமான பதவிகள் வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. NTPC under graduate அதற்கு கீழே நோட்டிஃபிகேஷன் நம்பர் 7/2025 அதில் உங்களுக்கு ஒரு 4 விதமான பதவிகளுக்கு 12ஆம் வகுப்பு முடித்தவங்களே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இது அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ அதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நோட்டிஃபிகேஷனும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் கொடுத்துட்டாங்க. அது என்னென்ன பதவிகள், யார் யார் எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Railway Recruitment Board RRB Chennai போர்ட்டலோட website. அதில் நோட்டிஃபிகேஷன் நம்பர் 7/2025 தான் இப்போ நம்ம பார்க்குறது. அதற்கான நோட்டிஃபிகேஷனை ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். நோட்டிஃபிகேஷன் நம்பரை நீங்கள் மறந்துடாமல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் இந்த 7/2025க்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 28/10/2025 அந்த நாளிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி தேதி வந்து 27/11/2025, நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கணுங்க. இந்த அண்டர் கிராஜுவேட்டில் என்னென்ன பதவிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, trains clerk இந்த மாதிரி 4 விதமான பதவிகளுக்கு மொத்தமாக 3058 காலியிடங்கள் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு பதவிக்கும் எவ்வளவு காலியிடங்கள்னு பார்ப்போம். கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு வந்து 2424 வேகன்சி இருக்குது. அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 394 வேகன்சி இருக்குது. ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு 163 வேகன்சி இருக்குது. ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு 77 வேகன்சி, மொத்தமாக 3058 காலியிடங்கள் இந்த அண்டர் கிராஜுவேட்டில் இப்போ தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான பொதுவான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 ஆகவும் அதிகபட்சம் 30 வயதுக்குள்ளேயும் இருக்கணுங்க. வயது தளர்வு உண்டு, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இதற்கான சம்பளம் பார்த்துடுவோம். கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் அந்த போஸ்ட்டுக்கு 21,700 ரூபா உங்களுக்கு சம்பளமாகவும், accounts clerk, junior clerk, trains clerk இந்த 3 போஸ்ட்டுக்கும் 19,900 ரூபா உங்களுக்கு சம்பளமாகவும் கொடுக்கறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க, வயது வரம்பையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதில் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதற்கான வயது வரம்பு என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். முதல்ல சொன்ன மாதிரி 18லேருந்து 30 வயதில் இருக்கணுங்கிறது பொதுவானது. வயது தளர்வு எஸ்சி எஸ்டிக்கு 5 வருடங்களும் ஓபிசிக்கு 3 வருடங்களும் வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூபிடியில் யூஆர் மற்றும் இடபிள்யூஎஸ்க்கு 10 வருடங்களும் ஓபிசிக்கு 13 வருடங்களும் எஸ்சி எஸ்டிக்கு 15 வருடங்களும் வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சொன்னது போல் இந்த பதவிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
அதை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அடுத்து இதற்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்னங்கிறது சொல்லிடுறேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு பொதுவான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 500 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலருக்கு, அதாவது SC, ST, ex serviceman, PWD, female பெண்களுக்கு, டிரான்ஸ்ஜெண்டர், EBC இவங்களுக்கெல்லாம் 250 ரூபா அப்ளிகேஷனும் ஃபீஸும், மற்ற எல்லாருக்கும் 500 ரூபா ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க RRBயில் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே பொதுவாக நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து இந்த அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண பிறகு உங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு வேளை கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதே போல் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 2ன்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. அதோட உங்களை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதே போல் அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ஒன்று இருக்கும். அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு 2ன்னு ஒன்று இருக்கும். அதை தொடர்ந்து computer based typing skill test இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 1, ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அதை தொடர்ந்து computer based typing skill test வைக்கிறாங்க. ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு உங்களுக்கு அதே போல் computer based test stage 1, stage 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அதோட உங்களுக்கு முடிஞ்சிடும். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் போஸ்ட்டுக்கும் ட்ரெயின்ஸ் கிளர்க் போஸ்ட்டுக்கும் நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ரெண்டு, ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 முடித்தா போதும். மற்ற அக்கௌண்ட்ஸ் கிளர்க்குக்கும் ஜூனியர் கிளர்க்குக்கும் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முடிச்சது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டும் வைப்பாங்க. ஓகேவா? அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. இதுக்கு பிறகு பொதுவாக உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இது மாதிரிலாம் வைப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் கொடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதை நீங்கள் இதெல்லாம் நீங்கள் முடிச்சதுக்கு பிறகு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அவங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த போர்ட்டல் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கல்வி தகுதி அவங்க கீழே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு ப்ரீஃபாக காட்டுறேன். கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அக்கௌண்ட்ஸ் கிளர்க்குக்கும் ஜூனியர் கிளர்க்குக்கும் 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கூடுதலாக அவங்க ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது டைப்பிங், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு கூடுதலாக உள்ள கல்வி தகுதி இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும். அதே போல் ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கும் உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
பொதுவாக இதில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு, ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு அதுக்கு நீங்கள் 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். இந்த அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் 12வது முடிச்சது இல்லாமல் டைப்பிங்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதையும் உள்வாங்கிக்கோங்க. அதற்கு கீழே பாருங்கள், போர்ட்டல் வைஸ் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஆர்ஆர்பியில் சென்னை போர்ட்டல் இல்லாமல் இன்னும் பல்வேறு போர்ட்டல் இருக்குது. அதில் எந்தெந்த போர்ட்டலில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருக்க இந்த ஆர்ஆர்பியில் அண்டர் கிராஜுவேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த பேஜில் பாருங்கள், click here to apply online இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு சென்னை போர்ட்டலோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதுதான் நோட்டிஃபிகேஷன். இது அப்ளை ஆன்லைனுக்கான லிங்க். அந்த அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ லோட் ஆகி இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுங்க. இதில் நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு தெரியும். நான் நிறைய டைம் இந்த பேஜையும் காமிச்சிருப்பேன், அப்பவும் பார்த்துருக்கலாம். இதில் பாருங்கள், அதில் கிராஜுவேட் லெவலுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கும் இன்னும் டேட்டு முடியலை, அதுவும் இருக்குது. இப்போ புதுசாக அண்டர் கிராஜுவேட்டுக்கான அப்டேட் வந்துருச்சு. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் லெவலுக்கான நோட்டிஃபிகேஷனுமே டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம சேனலில் அது ஒரு வீடியோவாக போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். இப்போது இந்த அண்டர் கிராஜுவேட் அப்ளை பண்ணுறவங்க இதில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் இந்த அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.